இங்கே பாருங்கள், தூங்கிக்கிறேன். அப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வரேன். ஏஞ்சிப்பான் பாருங்களேன். ஆ கொண்டாந்துருவான் பாருங்க. அப்போ சித்தே, ஆ என்ன அம்மா உனக்கு அடுத்த வீட்டு திறக்கலையா? ஆ இப்போ கூப்பிடு, அம்மா கூப்பிடு, போ அம்மா கூப்பிடு. ம் கூப்பிடலாமா? அப்படியே திருப்பு திரும்ப உள்ளே ஓட்டுருவான் பாருங்க. கூப்பிடு, அம்மா கூப்பிடு. சித்து போ அம்மா. ம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லா தூங்குவாங்க. அது ஒம்பது மணி ஆச்சுன்னா அப்போ வெளியே போய்டுவார். போயிட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக வெளியான்ட்டு கா வந்து கதவாண்ட பத்துப்பான். நம்ம டியூட்டி முடிச்சுட்டு வந்தோம், நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்தோடனே ஓடிடுவான். வா இங்கே வா, இங்கே வா, அம்மா கூப்பிடு. வந்தா ஓடு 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 ஓடு. வந்தவொடனே தீனி கப்ப கப்ப கப்பன்னு அடிக்கணும். இதை தவிர வேறு எதுவும் தின்னாது இது. சித்து ம் என்ன நிறைய கொட்டிச்சிடாமா, மொத்தத்தை காலி பண்ணிடுற புரியுதா? டேய் சித்தே, சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாதடா. பாஞ்சு இருபது செகண்ட் ஏறா. ம்
குத்துற மாதிரி பண்ணுங்க.
சேகர்.
வந்துச்சு.
வேற. ம் போதும்.